Hi, welcome to Nirmala Simple Recipes. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறதுங்க ஒரு healthy யான இந்த பனி டைமுக்கு ஏற்ற ஒரு முருங்கைக்கீரை சூப்பு தாங்க செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நல்லா முருங்கைக்கீரை எடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணி ஆஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூட ஒரு 10-15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 4-5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கர் காஞ்சதும் 5 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 10-15, இந்த கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துடலாங்க. ஒரு 1.5லேருந்து 2 தக்காளி வரைக்கும் நான் போட்டிருக்கேன். இந்த சூப் பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் குடிக்கிற அளவுக்கு தான் நான் சூப் செய்ய போகிறேன். இப்போ 2 கைப்பிடி அளவு முருங்கீரை ஆஞ்சி க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம சேர்த்துடலாம். இந்த சூப் பார்த்திங்கன்னா ரொம்ப healthy யான சூப்புங்க. இது ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருந்தால் கூட நம்மளை இன்க்ரீஸ் பண்ணும். இது வாரத்தில் ஒரு 2-3 டைம் நீங்கள் இந்த சூப்பை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக சரியாயிடுங்க. இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் சீரகம் போடுறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ 3 பேருக்கு தேவையான ஒரு 2 டம்ளர் தண்ணி நான் சேர்த்துக்கிறேங்க சூப்புக்கு. சேர்த்துட்டேன். இப்போ வந்து மூடி போட்டுட்டு ஒரு 2-3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூப் பார்த்திங்கன்னா இந்த பனி டைமுக்கு நல்லா தொண்டைக்கு ஒரு இதமாக இருக்குங்க குடிக்கிறதுக்கு. ரொம்ப healthy யான சூப்பு. இதை நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் எல்லாருமே குடிக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த சூப் குடிக்கலாம். இதில் நீங்கள் நினைக்கிற மாதிரி கால்சியம் சத்தும் கூட நிறைய இருக்குது. அதனால் நம்ம நல்லா அடிக்கடிக்கு யூஸ் பண்ணணும் இந்த முருங்கைக்கீரையை. இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ நான் 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டோம் இல்லையா, இதை நல்லா நல்லா மத்து இருந்தால் நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். இல்லை கரண்டியாலே நல்லா நான் வந்து மசிச்சுக்கிறேன். இப்போ நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டியில் சேர்த்துடலாம். வடிகட்டி சூப்பை எடுத்துக்கலாம். நம்ம இந்த பனி காலத்தில் பார்த்திங்கன்னா பொதுவாகவே நம்ம வந்து தண்ணி நிறைய குடிக்க மாட்டோம். அதனால் நம்ம இந்த மாதிரி சூப்பெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா உடம்பு ரொம்ப healthy யாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்டியான சூப்பு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெப்பர் சேர்த்துக்கிறேன். 2 கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சூப்பரான சுவையான டேஸ்டியாக ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Nirmala Simple Recipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.